ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டில் மறுபடியும் வந்து வரக்கூடிய நாட்களில் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு தகவல் கிடச்சிருக்கு. எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் இதெல்லாம் விட ஸ்கூல் காலேஜுக்கு மறுபடியும் விடுமுறை அளிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காமல் இப்போயே வந்து பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். ரீசெண்டாக கிடைச்ச தகவல் படி வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. யார் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது இந்தியா வானிலை ஆய்வு மையம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம், தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து கனமழை இருந்து தொடர போது. கிட்டத்தட்ட வந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்காம இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து கனமழை வந்து தொடரும் சொல்லிட்டு வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். முக்கியமாக வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ சென்னையில் மழை பெய்யுற மாதிரியே தெரியல. இருந்தாலும் வந்து நாளைக்கு என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து புதுச்சேரி மாவட்டத்துக்கு நாளைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. சென்னையோட வந்து புதுச்சேரியில் தான் வந்து அதிகபட்சமாக வந்து ஃப்ளட் வந்து அஃபெக்ட் பண்ணனால மீண்டும் நாளைக்கு வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு புதுச்சேரி மாவட்டத்துக்கு வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அண்ட் புதுச்சேரி தவிர வேறு என்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து விடுமுறை கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து விடுமுறை அளிக்க நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா விழுப்புரத்துலேயும் அதிகபட்சமாக வந்து மழை பெஞ்சனால அங்கேயுமே வந்து கொஞ்சம் ஃப்ளட் ஆயிருச்சு. அதனால வந்து அங்கேயுமே விடுமுறை கொடுக்கறதுக்கும் நிறைய வந்து பாசிபிலிட்டி இருக்குன்னே நம்ம வந்து சொல்லலாம். அண்ட் இதெல்லாம் தவிர வேற என்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, கடலூர்லேயும் வந்து அதிகபட்சமாக வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு தகவல் கிடச்சிருக்கு. நீங்களே பார்த்துருக்கலாம். ஸோ சென்னையை தவிர நிறைய மாவட்டத்துக்கும் வந்து எஸ்டர்டே வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கும் வந்து விடுமுறை கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவதாக வந்து திருப்பத்தூர், அப்புறம் வந்து தருமபுரி மாவட்டத்துக்குலாம் வந்து பள்ளிகளுக்கு மட்டும்தான் வந்து விடுமுறை கொடுத்துருந்தாங்க. காலேஜுக்கு வந்து லீவ் வந்து கொடுக்கல. அப்புறம் ராணிப்பேட்டை நான் வந்து சொன்ன மாதிரி ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கும் வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்கன்னு என்ன சொல்லலாம். வேலூர் மாவட்டத்துக்கும் வந்து பள்ளிகளுக்கு மட்டும் வந்து விடுமுறை வந்து கொடுத்துருந்தாங்க. கடலூர் மாவட்டத்துக்கு வந்து நான் வந்து சொன்ன மாதிரி மேபி நாளைக்கும் வந்து விடுமுறை கொடுக்கறதுக்கு நிறையா வந்து வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா அங்கேயுமே மழைகள் தொடரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் திருவண்ணாமலையும் வந்து மோஸ்ட்லி அங்கே மழை பெய்யும் சொல்லிட்டு வந்து இப்போ வந்து இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அதனால வந்து இந்த மாதிரி ஏரியாக்களில் மறுபடியும் தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து ரீசெண்டாக இன்ஃபர்மேஷன் படி வந்து நம்ம வந்து சொல்கிறோம். அதனால நம்ம வந்து குறிப்பிட்ட மாவட்டம் இப்போ நம்ம வந்து லிஸ்ட் பண்ணியிருந்தோம்ல, அந்த மாவட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மீண்டும் கனமழை தொடரும் தான் வந்து போகுது. சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. சென்னையில் இப்போ மறுபடியும் வந்து வெயில் அடிக்குதுன்னு சொல்கிறாங்க. திடீர்னு வந்து மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும். அதனால சென்னையை பொறுத்த வரைக்கும் எப்பயும் போல தான் வந்து இருக்கும். அண்ட் நம்ம வந்து புதுச்சேரி மாவட்டம் சொல்லியிருந்தோம், அப்புறம் வந்து கடலூர் மாவட்டம் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அண்ட் இதெல்லாம் விட விழுப்புரம் மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக நாளைக்கு மறுபடியும் விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறையா வந்து வாய்ப்புகள் உள்ளதுன்னே சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக கூடியும் ஆரஞ்சு அலர்ட் வந்து மறுபடியும் கொடுத்துருக்காங்க. நம்மளோட தமிழ்நாட்டு வானிலை ஆய்வு மையம் அவங்களாம் வந்து கொடுக்கல, இந்திய வானிலை ஆய்வு மையம் தான் கொடுத்துட்டாங்க. அதனால மறுபடியும் ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால மீண்டும் தமிழ்நாட்டில் கனமழை என்று நம்ம வந்து பார்க்க முடியும். மற்றபடி வந்து மதுரை மாவட்டம், அப்புறம் வந்து திண்டுக்கல், அப்புறம் விருதுநகர், இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து அங்கங்கே சில சம்டைம் வந்து மழைகள் பெய்யும், தொடர்ந்து பெய்யும் சொல்லிட்டு வந்து அதுவுமே லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குற ஏரியாவில் வந்து மழைகள் பெய்தலைன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க.